தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களிலும் மழை வெளுத்து வாங்கியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சென்னையில் பல்வேறு இடங்களில் நேற்று மாலை மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இரவு ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை பலத்த இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. மந்தைவெளி, அடையாறு, திருவான்மியூர், சைதாப்பேட்டை, தியாகராயர் நகர், வடபழனி, அண்ணாநகர் உள்ளிட்ட இடங்களில் பெய்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாம்பரம், குன்றத்தூர், மாங்காடு, பூவிருந்தவல்லி, ஆவடி, திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக கனமழை கொட்டி தீர்த்தது. பலத்த காற்றுடன் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இருப்பினும் பலத்த காற்று காரணமாக செங்கல்பட்டு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, திருத்தணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்தது. திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களான செவ்வாப்பேட்டை, பட்லூர், திருமழிசை உள்ளிட்ட இடங்களில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மழை பெய்தது. பலத்த காற்றுடன் கூடிய மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். பொன்னேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான மீஞ்சூர், பழவேற்காடு, தச்சூர், சோழவரம், செங்குன்றம், புழல், கும்மிடிப்பூண்டி, பெரியபாளையம் போன்ற பகுதிகளில் மூன்றாவது நாளாக மழை பெய்தது. விட்டு விட்டு மிதமான மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோன்று திருத்தணி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களிலும் மழை பெய்தது. குளிர்ந்த காற்றும் வீசியதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.